ஜட்ஜு சொல்கிறாரு அந்த சாரி யாரும் இல்லைன்னு. அந்த அம்மா அரசாங்க வக்கீல் சொல்கிறாங்களே, நல்லா கேளுங்க. அந்த பெண்ணுடைய வழக்கறிஞர், அந்த பெண்ணு வந்து அந்த வழக்கறிஞர்கிட்ட தான் உங்கள் சொந்தக்காரவங்க. அந்த வழக்கறிஞர் இது குற்றம் நடந்த உடனே உங்கள் குடும்பத்தோட அந்த வழக்கறிஞர்கிட்ட தான் போயிருக்காங்க. என்னம்மா நடந்ததுன்னா அந்த பெண் கொடுத்த வாக்கு மூலம் வழக்கறிஞர் சாட்சி இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த இதை பாருங்கள்.
ஆபாசமான வீடியோக்கள் எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் வீட்டில் உள்ள நம்பர்லாம் மொபைல்லேருந்து அம்மா அப்பா நம்பர்லாம் எடுத்திருக்கிறாங்க எடுத்திருக்கிறான் அவன். அப்புறமா ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்து அவன் ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உன்னோட வீடியோலாம் இருக்குது, நான் இதெல்லாம் பரப்பிடுவேன், நீ வந்து எனக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபோன் வந்த பிறகு ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு எனக்கு மட்டும் இல்லை இன்னொரு சாருக்கும் நீ வந்து ஒத்துழைக்கணும், கூடும்போதெல்லாம் வரணும், இல்லாட்டி இந்த வீடியோவை நாங்கள் லீக் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்கிறாங்க.
ஆனால் கமிஷனரிலிருந்து நீதிபதியிலிருந்து அத்தனை பேரும் இல்லை, இது ஃப்ளைட் மோடில் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ ஃப்ளைட் மோடில் இருக்கும்போது அவன் எப்படி இவ்வளோ பேசணும் அப்படின்னா அதுக்கு டெக்னிக்கல் ரீசன், அதாவது தொழில்நுட்பமாக பார்த்தீங்கன்னா அது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சாத்தியம். ஃப்ளைட் மோடில் இருந்தால் கூட உங்களுக்கு ஃபோன் வரும், ஃப்ளைட் மோடில் இருந்தால் கூட நீங்கள் ஃபோனில் பேசலாம். எப்படி என்னமோ பெரிய தொழில்நுட்ப ஆதாரங்களெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டோம் வச்சுட்டோங்கிறாங்களே தொழில்நுட்ப ஆதாரத்தை. அதுக்கு தான் சொல்கிறேன். என்னென்னா உங்கள் ஃபோனை எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபோனில் ஒய்ஃபை இருக்கணும். நீங்கள் ஃப்ளைட் மோடில் வைங்க. ஃப்ளைட் மோடில் வச்சுட்டு ஃப்ளைட் மோடு நீங்கள் வச்ச உடனேயே உங்கள் ஒய்ஃபை ஆஃப் ஆகிடும். ஃப்ளைட் மோடில் வச்சுட்டு திரும்பி நீங்கள் உங்கள் ஒய்ஃபையை ஆன் பண்ணுங்கள். ஃப்ளைட் மோடு வந்ததுக்கப்புறம் ஒய்ஃபை ஆனில் இருக்கணும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் ஃபோன் போகுதா இல்லையான்னு பாருங்கள். அவர்கிட்ட இருந்து ஃபோன் பண்ண பண்ண சொல்லுங்கள், உங்களுக்கு ஃபோன் வருதா இல்லையான்னு பாருங்கள். ஃப்ளைட் மோடில் இருக்கும்போது ஒய்ஃபை ஆனில் இருந்து வாட்ஸ்அப் காலை இருந்தால் இன்கமிங் காலும் வரும், அவுட் கோயிங் காலும் வரும். நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கணும். ஆனால் அந்த ஒய்ஃபைக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அது ஆன் ஆகும். ஞானசேகரன் அடிக்கடி உள்ளே போயிருக்கான். அவனுக்கு உறவினரோ யாரோ உள்ளே வேலை பார்த்துக்கிறதா செய்தி வந்தது, மனைவியோ யாரோ உள்ளே வேலை பார்க்குறாங்க. அதனால் ஞானசேகரன் அறிமுகமான காரணத்தால் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்சிருக்கும், மாணவர்கள் மற்றவங்களுக்கு. அதை உபயோகப்படுத்தி வைஃபையை ஃப்ளைட் மோடில் வச்சுட்டு வைஃபையை ஆன் பண்ணிட்டா இவனுக்கு வாட்ஸ்அப் கால் அத்தனையும் வரும். இவனும் வாட்ஸ்அப் காலில் பேசலாம்.